மிச்சம் இருக்கிறது உன் பொண்டாட்டி சந்தியா மட்டும்தான். அவளை கடைக்கு கூட்டிட்டு போ. அவளுக்கும் கடை வேலைய பழக்கப்படுத்தின மாதிரி இருக்கும். அவளும் எல்லா வேலையும் நல்லா பாத்துக்குவா. உனக்கும் சும குறையும்ல.
ச்சே, ஏதோ பிளான் பண்ணி அத்தை வாயாலேயே சரவணன் கிட்ட சந்தியாவை கடைக்கு கூட்டிட்டு போன்னு சொல்ல வச்சுட்டாளே. ஆனா என்ன பிளான்னு தான் தெரியலையே. அடியே அர்ச்சனா, இந்த வீட்ல உன்னை தவிர மத்த யாரு என்ன பிளான் பண்ணாலும் அவ்ளோ சரியா நடக்குது. நீ பிளான் பண்ணா மட்டும்தான் சொதப்புது.
இது இமயமலையிலிருந்து 2 சந்திர கிரகணத்தில் மட்டும் உருவான அபூர்வ செடியிலிருந்து செய்த மூலிகை மருந்து. விழுங்குவதற்கு முன் மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஸ்ரீல ஸ்ரீ ஜலபுல ஜிங் என்று 3 முறை மந்திரத்தை முழுவதுமாக சொல்லி பிறகு விழுங்க வேண்டும்.
சரி.
அப்போதுதான் உனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும்.
நமக்கு ஆண் குழந்தை பிறக்கணும்னா சாமி இந்த மருந்த வெயில காய வச்சு அதுக்கப்புறம் சாப்பிடணும்னு சொன்னாரே. இது எப்படி நம்ம வெயில காய வைக்கிறது? இதை யாராச்சும் பார்த்தா இது என்ன ஏது யார் கொடுத்தா ஒரே கேள்வியா கேட்டு கொல்லுவாங்களே. இந்த வீட்ல இருக்கிறவங்க யாராவது 1008 கேள்வி கேட்டா அவங்களுக்கு பதில் சொல்றதுக்கே சாயங்காலம் ஆயிடும். யாருக்கும் தெரியாம இதை எப்படியாவது காய வச்சு சாப்பிடணும். இந்த மருந்தை எப்படி மறைக்கிறது? ஐயோ, வெயில் படாதே. ஐயோ, இங்கதானே வெயில் அடிக்குது. Paper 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 paper.
இங்க இருந்து பார்த்தா யாராலையும் பார்க்க முடியாது. ஸ்ரீலஸ்ரீ சாமியே நமக. ஜலபுலஜிங் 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 ஜலபுலஜிங். ஐயோ எப்பா சாமி, இந்த குடும்பத்துக்கு ஒரு ஆண் வாரிசை பெத்து தர்றதுக்குள்ள என்னெல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு. ஐயோ, பத்தாததுக்கு இதை காய வச்சு சாப்பிடறதுக்குள்ள தொண்டை தண்ணி வத்தி தாகமா இருக்கு. தண்ணி தாகம், தண்ணி தாகம், தண்ணி தாகம்.
எங்க வச்சேன்? வர வர இந்த வீட்டுல வெச்ச பொருள் வெச்ச இடத்துல இருக்கிறது இல்ல. காலையில இருந்து நியூஸ் பேப்பர் முழுசா கூட படிச்சு முடிக்கவே இல்லையே. யார் எங்க எடுத்துட்டு போனாங்கன்னு தெரியலையே. பேப்பர் எங்க போயிருக்கோம்? ஒருவேளை உள்ளே இருந்தாலும் இருக்கலாம். அட, இது யாரு கொண்டு வந்து இங்க வச்சது? ச்சே, பேப்பரை நிம்மதியா படிக்க விடுறாங்களா? இது என்னது? ஆஹா, பாக்குறதுக்கு பஞ்சாமிர்தம் மாதிரியே இருக்கு. ச்சே, அப்புறம் எதுக்கு பேப்பரை போட்டு மறைச்சு வச்சிருக்காங்க? ஓஹோ, புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. யாரோ இதை நான் பாத்துடக்கூடாதுன்றதுக்காக மறைச்சு வச்சிருக்காங்கல்ல. <laughs> அதான் நம்ம கண்ணில் பட்டுருச்சுல்ல. இனி விடுவனா? நல்ல வேளை யாரும் இல்ல. ஆஹா ஆஹா, பிரமாதம், நல்லதா இருக்கு.
ஜலபுலஜிங் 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 ஜலபுலஜிங்.
பெட்ரோல் விலை.
வேற என்ன போட்டிருக்கான்?
ஐயோ ஐயோ மாமா, எதுக்கு மாமா இதை எடுத்து சாப்பிட்டீங்க?
நல்லா இருக்கு அர்ச்சனா, செம்ம டேஸ்டா இருக்கு. இந்தா நீயும் சாப்பிட.
ஐயோ ச்சே மாமா, இது சாப்பிடுற பொருள் இல்ல மாமா. உங்களுக்கு சொன்னா புரியவும் புரியாது.
என்னது சாப்பிடுற பொருள் இல்லையா? நல்லா இருக்கு அர்ச்சனா.
கொடுங்க
ஐயோ குடு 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 குடு.
மாமா, கொடுங்க மாமா. மாமா வேண்டாம், கொடுத்துருங்க மாமா.
இந்த பாரு, உனக்கு எதுக்கு இது? ஏய் குடு.
மாமா, இப்ப நீங்க அதை தர போறீங்களா இல்ல அதையே கூப்பிடவா?
இந்தா வச்சுக்கோ.
கொடுங்க
ஒரு பேப்பர் படி கூட விட மாட்டேன்.
மாமா. ச்சே, இப்பதான் நினைச்சோம் நம்ம எது பிளான் பண்ணாலும் சொதப்புதுன்னு. இந்த விஷயமும் இப்படி ஆயிடுச்சு பாரு. பாதி பாட்டில சாப்பிட்டு எப்படி போறாரு பாரு. ச்சே, டேய் மகனே, நீ பொறக்கணும்னு அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு பாருடா. மிச்சம் இருக்கிற மருந்தையாச்சு வெயில்ல காய வச்சு சாப்பிடணும்.
அம்மா, அப்பா, நீங்க கண்ட கனவை நிறைவேற்ற போறேன். இன்னைக்கு கோச்சிங் கிளாஸோட முதல் நாள். உங்க மாப்பிள்ள எனக்கு அவ்வளோ உதவியா இருக்காரு. அவர் என் மேல காட்டுற அன்புக்கும் பாசத்துக்கும் நான் போலீஸ் ஆகி அவர் முன்னாடி வந்து நிக்கிறது தான் அவருக்கு நான் திருப்பி செலுத்துற நன்றியா இருக்கும். அவரும் அதை தான் விரும்புறாரு. அதனால நீங்க எங்க இருந்தாலும் உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கணும். என்னை பிளஸ் பண்ணுங்க. இது வேற முழுசா தைச்சு முடிக்கலையே, இப்ப அவங்க கேட்டா என்ன சொல்றது?
ஐயோ சிவகாமி, ஐயோ வயிற்று வலிக்கு சிவகாமி, ஐயோ அப்பா சிவகாமி, ஆ அம்மா அப்பா, ஐயோ ஐயோ சிவகாமி, நான் என்ன பண்ணுவேன்?
ஆ, என்னங்க?
வயிறு வலிக்குது, முடியல.
என்ன என்னாச்சு?
ஐயோ வயிறு வலிக்குது சிவகாமி,
என்ன ஆச்சு திடீர்னு உங்களுக்கு?
என்னங்க, என்ன ஆச்சுப்பா?
வயிறு வலிக்குது.
ஐயா, அப்பா என்னாச்சு?
என்னப்பா ஆச்சு?
அப்பா
வயிறு வலிக்குதா?
வயிறு வலிக்குதா?
என்னாச்சுப்பா?
ஐயோ
அப்பா ஒண்ணும் இல்லப்பா.
சரவணா,
என்னப்பா
ஐயோ சுருக்கு சுருக்குன்னு குத்துதுடா.
இவருக்கு வயிறு வலிக்குதாண்டா. ஐயோ, ரொம்ப வலிக்குதாங்க.
என்ன ஆச்சு?
ஆமா,
அப்பா, மாமா,
ஐயோ,
அப்படியே ஊசியால குத்துற மாதிரி ரொம்ப வலிக்குது.
மாமா ஏதாவது
அம்மா
மாமா
சாப்பிட்டாரான்னு கேளுமா.
என்ன திடீர்னு?
என்னாச்சு மாமா? மாமா,
எனக்கு தெரியாம எதையாவது தின்னு தொலைச்சிங்களா?
என்னாச்சுன்னு பாருங்க.
மாமா, மாமா சொல்லுங்க மாமா.
ஒழுங்கா உண்மையை சொல்லிடுங்க.
ஆ
ஏன் மாமா அப்படி பண்றீங்க? நேத்து சாயங்காலம் கூட சுப்பையா கடைக்கு போய் நீங்க பக்கோடா சாப்பிட்டீங்கல்ல, அதான் அப்படி எல்லாம் பண்ணுது.
ஆ ஆ ஐயோ அம்மா ஐயோ ஆ ஆ அடிபடி நீ வேற, நானே வயித்து வலின்னு துடிச்சுக்கிட்டு
கண்டதையும் தின்னுட்டு இப்ப வந்து கத்துங்க. பொக்கோடா பஜ்ஜி போண்டா வடைன்னு நல்லா அமுக்குனீங்கல்ல, அப்ப உங்களுக்கு தெரியாதா?
திடீர்னு என்னப்பா இப்படி சொல்றீங்க?
இருக்கேன்.
வலிக்கட்டும்.
வருது, ஐயோ வருது.
ஐயா
ஐயோ டேய் தள்ளுடா.
அப்பா அப்பா,
பாத்து போங்க. ஆதி, டேய் நீ கூட போ.
மா என்னம்மா தினமும் இதே வேலை,
டேய் ஆதி,
ஐயோ,
ஏதோ ஒண்ணு சாப்பிட்டுட்டு இப்படியே பண்ணிட்டு இருக்காரு.
அவர் ஏதோ கேக்குறாரு, போடா.
மா, கிராமத்துல ஆடு மாடுங்க பயிர் மேயாம இருக்கிறதுக்கு மூஞ்சு கொடுன்னு ஒண்ணு போட்டு விடுவாங்க. அந்த மாதிரி ஐயாக்கு ஒண்ணு போட்டு விடுங்க.
உங்க ஐயா அத பஜ்ஜின்னு நினைச்சுக்கிட்டு அதையும் கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுருவாரு.
ம்.
ஆத்தி, நல்ல வேலை மாமா என்ன பத்தியும் அந்த லேகத்தை பத்தியும் எதுவும் சொல்லல. இல்லைன்னா நான் வசமா சிக்கிருப்பேன்.
அம்மா முடியலையே.
பாத்து பாத்துப்பா.
ஐயோ அப்பாடி, வயித்துல இருக்கிறது எல்லாமே வந்துருச்சுடா.
ஏன்பா உட்காருங்க உட்காருங்க.
அம்மா ஐயோ
பாத்து.
ஐயோ ஐயோ,
தள்ளுங்க, தள்ளி உட்காருங்க.
கரும்பையத்து மாரியம்மா, உனக்கு கண்ணே இல்லையா? என்னை ஏன் இப்படி படுத்து எடுக்கிற?
அப்பா, மாரியம்மா வந்து உங்களை பக்கோடா சாப்பிட சொல்லுச்சு.
ஐயோ
ம்.
வயசுக்கு தகுந்த மாதிரி சாப்பிடுங்கப்பா.
டேய், நீயும் ஏன்டா இப்படி பேசுற? ஐயோ ஐயோ சிவகாமி, ஐயோ வருது சிவகாமி.
டேய்
டேய் கையை குடுறா.
ஐயோ அப்பா, அப்பா.
அப்பா பாத்து பாத்து.
வருது வருது வருதுன்னு வந்தா போக
ஐயோ
பா.
வேண்டியதானே.
ஷோ
அதுக்கு நாங்க எல்லாரும் இங்க என்ன பண்ணுவோம்? சிவகாமி சிவகாமி சிவகாமி.
மா, எனக்கு வெளியே கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்படியே கிளம்புறேன்.
அப்ப போக வேண்டியதானடா, போ.
போயிட்டு வரேன், பாய்.
அம்மா, நானும் கடைக்கு போகணும். செல்வா மட்டும் தனியா இருக்கான்.
ஒரு நிமிஷம் இரு.
என்னம்மா?
சரவணா. சந்தியா, உனக்கு ஏதாவது வேலை இருக்கா?
ஒண்ணும் இல்ல அத்தை.
சரி, அப்போ இவளையும் கூட்டிட்டு கடைக்கு போ.
ஆ
கடை வேலைக்கு துணைக்கு ஆள் வேணும்னு சொன்னல,
இப்பவே வாமா.
இப்பதான்டா. அவளுக்கு தான் இங்க எந்த வேலையும் இல்லையே, அப்புறம் என்ன, அவளை கூட்டிட்டு போ.
சரிம்மா. சந்தியா வாங்க போலாம்.
போமா.
வரேன் அத்தை.
வரேம்மா.
இந்த ரணகலத்திலயும் உங்களுக்கு ஒரு குதூகலம் கேக்குது. ஐயோ, இதுங்களை பார்க்க பார்க்க அப்படியே எனக்கு பத்திக்கிட்டு வருதே.
வா அம்மா சிவகாமி, வயிற்று வலி நிக்கிறதுக்கு ஏதாவது மாத்திரை கூட. ஐயோ
ஐயா, பாத்ரூம் பயணம் இதோட முடிஞ்சிருச்சா இல்ல இன்னும் 4 ரவுண்டு போகுமா?
உங்க எல்லாருக்கும் என்ன பார்த்தா கிண்டலா தெரியுதா? அம்மா ஐயோ
மயிலு, எலுமிச்சம்பழம் இருக்குல்ல வீட்ல, அத ஜூஸ் போட்டு கொஞ்சம் உப்பு கலந்து கொடு.
ஆ
வயித்து வலி நிக்குதான்னு பாக்கலாம்.
ஐயோ
ம், சரிங்கம்மா.
மயிலே மயிலே, அப்படியே கொஞ்சம் உப்பு தூக்கலா போட்டு கூட.
ஆ
எப்படியோங்க அம்மாவை சமாளிச்சு ஒரு வழியா வெளியே வந்தாச்சு. அப்பாவுக்கு வந்த வயிறு வலிக்கு தான் thanks சொல்லணும். அவரை திட்டுற பரபரப்புல தான் அம்மா பெருசா எதுவும் கேள்வி கேட்காம விட்டாங்க.
பாவங்க மாமா, வயிறு வலியில எப்படி துடிச்சார் பாத்தீங்கல்ல.
அவருக்கு தானே புதுசா, வாயை கட்டாம ஏதாவது ஒன்று சாப்பிட வேண்டியது, அப்புறமா வயிறு சரியில்லை ஜீரணம் ஆகலன்னு புலம்ப வேண்டியது. அதான் அம்மா கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கிட்டாரு. எது எப்படியோங்க, இன்னைக்கு முதல் நாள் கிளாஸுக்கு போறீங்க, நான் உங்களை கொண்டு வந்து விடுறேன். ஒரு நிமிஷம் இருங்க. ஹலோ
சரவணா சொல்றதுக்கு என்னப்பா இருக்கு?
சார், சொல்லுங்க சார்.
ஸ்வீட் என்னாச்சு? இன்னும் டெலிவரி பண்ணலையே.
சார் நாளைக்கு காலையில் 9 மணிக்கு தானே சொன்னீங்க, ஸ்வீட்லாம் ரெடியாக இருக்கு சார்.
என்னது 9 மணிக்கா? இன்னைக்கு ஈவினிங் ரிசப்ஷனை வச்சுட்டு நாளை காலையில கொடுத்தா என்னப்பா ஆகுறது?
ஆ, இன்னைக்கு சாயந்தரமா சார்?
ஆமாப்பா.
சாரி சார்.
உன் சாரி நீயே வச்சுக்கப்பா.
அது
முதல்ல ஆர்டர் கொடுத்த பொருளை கொண்டு வந்து கொடுக்குற வழியை பாரு.
சரிங்க சார்.
என்னாச்சு?
ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு ஒரு ஆர்டரை டெலிவரி பண்ணுறதா சொல்லியிருந்தேன். உங்களை கிளாஸுக்கு கூட்டிகிட்டு போகிற சந்தோஷத்தில் மறந்துட்டேன். விசேஷ வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணி உடனே ஆர்டர் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே. ம்
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்க ஆர்டர் டெலிவரி பண்ணிட்டு வாங்க, நான் ஆட்டோல போய்க்கிறேன். கிளாஸ் முடிஞ்சதும் வெயிட் பண்றேன், நீங்க வந்து பிக்கப் பண்ணிக்கோங்க. போயிட்டு வரேன்.
ம் சந்தியா, ஒரு நிமிஷம்.
ம்,
என்னங்க என்னாச்சு, ஏன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு?
ஒன்றும் இல்லை, நீங்க கிளம்புங்க.
ஏங்க முதல்ல பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, நீங்க கிளம்புங்க.
ஆர்டர் தானே, அதை நான் கேன்சல் பண்ணிக்கிறேன் விடுங்க.
ஏங்க அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். என்ன இருந்தாலும் நமக்கு ஆர்டர் தான் முக்கியம்.
ஏங்க பரவாயில்லைங்க, ஒரு ஆர்டரை கேன்சல் பண்ணுறதுனால ஒன்றும் ஆயிடாது.
பிராக்டிக்கலா ஒரு கஸ்டமர் கிட்ட ஒப்படைக்க வேண்டிய ஆர்டரை இப்படி திடீர்னு முடியாதுன்னு சொன்னா உங்க பேரு கெட்டு போயிடுங்க. ஒருத்தர் தானே நினைக்காதீங்க. அந்த விஷயம் 10 பேர் காதுக்கு போகும், 10 100 ஆகும். அப்புறம் நீங்க இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச நல்ல பேரு ஒரு நிமிஷத்துல எல்லாமே கெட்ட பேர் ஆயிடும். வேண்டாங்க. உங்க கூட ஒன்னா போகணும்னு ஆசையே தவிர இருக்கிற வேலையை கெடுத்துட்டு போகணும்னு நினைக்கல. பிசினஸ் பண்றவங்களுக்கு ஒவ்வொரு கஸ்டமரும் முக்கியம்.
இப்படி உங்களை நினைக்க வச்சதுக்காக நான் தான் உங்ககிட்ட சாரி கேட்கணும்.
நீங்க இவ்வளோ சொன்னாலும் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குங்க.
இன்னைக்கு போகலன்னா என்ன, நாளைக்கு உங்க கூட சேர்ந்து போய்க்கிறேன். போய் பொழப்ப பாருங்க, நான் ஆட்டோல போய்க்கிறேன். பாய்.
ம்.
Raja Rani Season 2 ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். Raja Rani Season 2 தொடர்கிறது.
அன்பே உயிரே ஓ எந்தன் கனவே oh you are my love. உன் மூச்சு படும் தூரத்தில் நான் இருக்க வேண்டும். அந்த மூச்சை சுவாசித்து நான் உயிர் வாழுவேன். என் வாழ்வின் ஒளியும் நீயே, என் சிரிப்பின் அர்த்தம் நீயே. நிலவின் ஒளி தோற்றே போகும் உந்தன் அழகிலே. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் பேசி நீ சென்றாலே உந்தன் கொஞ்சல் மனசுக்குள்ளே ஓடுகின்றதே. மீண்டும் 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 உன்னை காண ஏங்குதே. உன் வரவை எதிர்பார்த்து ஏங்குறேனே. அன்பே உயிரே ஓ.
என்னப்பா காலையிலேருந்து ஒரு சவாரி கூட வரல.
எனக்கும் தான்ப்பா.
மாப்பிள்ள, ஒரு சவாரி வருது, நீ போறியா நான் போவா?
இருப்பா, முதல்ல சவாரி எங்க போகுது, ரேட்டு கட்டுப்படி ஆகுதான்னு பாப்போம்.
சரி மாப்பிள்ள.
புரிஞ்சுதா?
ஆ ஆ.
அண்ணே, புதூர் வரைக்கும் போகணும்.
சொல்லுங்கம்மா. போலாம் வாங்க.
எவ்வளோ ஆகும்ண்ணே?
300 ரூபா கொடுங்க.
300 ரூபாவா?
ஆமாம்மா.
என்னண்ணா 100 ரூபாய் வாங்கிக்கோங்க.
அம்மா 100 ரூபாய்க்கெல்லாம் வராதுமா.
என்ன நீங்க இங்க இருக்கிற புதூருக்கு 300 ரூபாய் கேக்குறீங்க?
புதூருக்கு போயிட்டு நாங்க சவாரி இல்லாம திரும்ப சும்மாதாம்மா வரணும்.
ஹலோ மேடம், உட்காருங்க மேடம். நம்ம ஆட்டோ இருக்கு. புதூர் தானே மேடம் போனோம், நம்ம ஆட்டோ போவோம் மேடம்.
இல்ல நான் வரல, வேற ஆட்டோ பாத்துக்கிறேன்.
மேடம் 300 ரூபாய் கம்மி ஒரு ஆட்டோ கூட வராது. 150 ரூபாய் கொடுங்க, நம்ம ஆட்டோல போலாம் வாங்க. என்ன மேடம் பதட்டப்படுறீங்க? வாங்க உட்காருங்க, போலாம் வாங்க.
இப்படியே கம்மியாக போனால் அப்புறம் நமக்கு எப்படி சவாரியெல்லாம் வரும்?
என்னையா இவன் இப்படி பண்றான்?
மேடம், புதூருக்கு என்ன விஷயமா மேடம் போறீங்க?
அது உங்களுக்கு எதுக்கு?
என்ன மேடம் அவ்வளோ தூரம் போகிறோம், வண்டி ஓட்டுற எனக்கும் போர் அடிக்கும், உங்களுக்கும் போர் அடிக்கும். அப்படியே ஜாலியாக பேசிட்டு வரலான்னு பார்த்தேன்.
ஜாலியாவா? ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுங்கண்ணே.
மேடம், ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டாம உங்க மூஞ்ச பார்த்தா வண்டி ஓட்ட முடியும்? என்ன மேடம் தமாஷ் பண்றீங்க?
அண்ணே, ரூட் மாறி வேற ஏதோ ரூட்ல போயிட்டு இருக்கீங்க.
மேடம், மேப்ல தெரியாத ரூட்டு கூட இந்த ஆட்டோக்காரனுக்கு தெரியும் மேடம். பயப்படாம வாங்க மேடம், பத்திரமா கூட்டின்னு போய் விடுறேன்.
ஒழுங்கா நான் சொல்ற ரூட்ல போங்க, இல்ல ஆட்டோவை நிறுத்துங்க.
பயப்படாதீங்க மேடம்.
வண்டியை நிறுத்தல நான் இறங்கி போயிட்டே இருப்பேன்.
மேடம், எதுக்கு மேடம் இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க? அமைதியா உட்காருங்க மேடம், நீங்க சொல்ற ரூட்ல நான் போறேன்.